சோக தினத்துல இது வரைக்கும் சோகத்தையே கிளறல நீங்க.
புத்தாண்டு தினம், எல்லாரும் இதை கொண்டாடுறாங்க. நாங்க ரெண்டு பேரும் சோகம்.
முதல்ல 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 நான் என்ன சொல்றேன், எல்லாத்தையும் டர்ன் ஆஃப் பண்ணிட்டு சோகத்தை வாசிங்க முதல்ல. என்ன பிரச்சனை உங்களுக்கு? இன்னைக்கு பைசல் பண்றோம் நாங்க.
அவங்க வீட்டுல தமிழ் பேசுறாங்க, நீங்க என்ன பேசுறீங்க? செல்வகுமார் கேக்குறாரு. அவங்க வீட்டுல தமிழ் பேசுறாங்க, நீங்க என்ன பேசுறீங்க? ஐயா, எங்க வீட்டுல நாங்க தெலுங்கு தான் பேசுவோம்.
நாங்க எங்க வீட்டுல வந்து நாங்க வந்து அது என்னது மாட்லாடுத்து பாஷை ஏதோ.
வியட்நாமிஸ் மொழி பேசுவோம், வியட்நாமிஸ் பாஷை பேசுவாங்க.
எங்க வீட்டுல வந்து நாங்க மாட்லாடுவோம்.
இந்த இருட்டுல இருக்கிறவர் முதலில் தெளிவா சொல்ல சொல்லுங்க. ஒரு திராவிடனா டிஎம்கேவா டிவிகேவா என்னன்னு. சங்கிங்க அவரு, விமல்குமார் ஐயா அவர் சங்கி. இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? அந்த இருட்டுல இருக்கிறவர் முதலில் தெளிவா சொல்ல சொல்லுங்க. ஒரு திராவிடனா டிவிகேவா? ஷேடோ கான் டாக்ஸ் ஜாப்பனீஸ் நல்லா இருக்கு.
ஆமா, ஷேடோ கான்ஸ் ஜாப்பனீஸ் ஜாப்பனீஸ் தான் பேசுவாங்க.
எடிட்லெஸ் அருமையான comment.
ஷேடோ cons Japanese தான் பேசுவாங்க.
Shadow Khan talks Japanese.
ஆமாமா, ஷேடோ கான் ஜாப்பனீஸ் தான் பேசுவாங்க. பட் மயிலாடு எனக்கு ஜாப்பனீஸ் தெரியாது, நான் தமிழ் ஷேடோ கான்.
செல்வகுமார், உங்களுக்கு உங்களுக்கு என்னோட சேலஞ்ச்.
நான் சுட்டி இருங்க இருங்க நான் சுட்டி டிவில இருங்க நான் சுட்டி டிவில ஷேடோ கான்ஸ் தமிழ் பேசி தான் பார்த்தேன்.
ஒரு செகண்ட் தமிழ்
அதனால நான் தமிழ் ஷேடோ கான், சுட்டி டிவி ஷேடோ கான், ஷேடோ கான்.
தமிழ் இருங்க தமிழ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூடான ஒரு அரசியல் விவாதத்தோட தொடங்குவோம்.
சார்
செல்வகுமார், உங்களுக்கு என்னோட சேலஞ்ச். தமிழ்நாடு தமிழர்களுடைய கல்வெட்டுகள் எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் நீங்க புடிச்சு காட்டுங்க முதல்ல, ஓகேவா? அதுக்கப்புறமா தமிழ்நாட்டுல நீங்க வந்து தெலுங்கர்கள் வேணாம் மலையாளிகள் வேணாம்னு பேசலாம். செந்தில்குமார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் ஆட்சி?
ஐயா, முதல்ல ஒரு விஷயம் மிஸ்டர் விமல்குமார் சார், ஒரு விஷயம். நான் வந்து இந்த லைவ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சூழல் இருக்கு. இந்த சூழல்ல என்னால வெளிச்சத்துல இருந்து பண்ண முடியாது, வாய்ஸ் ஓவர்ல த்ரோ பண்றேன்னு. பட் ஷேடோல இருந்தாச்சும் பேசி தொலை அப்படின்னு இவர் சொன்னதுனால ஷேடோல வர வேண்டியதாயிடுச்சு.
செந்தில்குமார் சொல்றாரு இந்த வாட்டி தொங்கு பாராளுமன்ற தொங்கு சட்டமன்றம் வரும்னு. உங்களுடைய கருத்து என்னன்னு கேக்குறாரு. ஐயா, இந்த வாட்டி டிஎம்கே ஜெயிக்கும், வெற்றிகரமா ஜெயிக்கும், இது என்னோட கருத்து.
இந்த முறை டிஎம்கே ஜெயிக்காது, இது என்னோட கருத்து.
தமிழ், உங்களோட கருத்து? ஓகே. விமல்குமார், ஓ
ம், பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இருண்டு போச்சுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி.
அப்போ சங்கம் எல்லாம் இருட்டுல இருந்துதான் பேசுவாங்க. சங்கம் எல்லாம் நல்ல கமெண்ட்டுங்க விமல்குமார், அடிச்சுங்க போங்க. சங்கம் எல்லாம் இருட்டுல இருந்துதான் பேசுவாங்க. ஆமாங்க, திருட்டு பசங்க மறைஞ்சு நின்னு அடிப்பாங்க. மெஹபூபேக், பதினெட்டு மொழி தெரியும்னு சொன்னாங்களே. ஐயோ, பதினெட்டு மொழி யாருக்குங்க?
அது பாரதியாருக்கா இருக்கும்.
ஐயா, யாரோ மிக யாரோ மிகையா சொல்லியிருக்காங்க. எனக்கு அத்தனை மொழி தெரியாது, ஒரு அஞ்சாறு மொழி தெரியும். ஓ, அப்போ சங்கம் எல்லாம் ஓகே ஓகே ஓகே. இந்த ஷாடோ கான் பேசுது ப்ரோ. ஷாடோ கான் உங்களை நான் பேச விடலையா? பாப்பா பாவம் வருத்தப்படுறவங்க நண்பர். இல்ல, உங்களுக்கெல்லாம் யூடியூப் எல்லாம் வந்து கொஞ்சம் வியூவர்ஸ் வந்துருச்சு, லைவ் போடலாம் தெரிஞ்சா அக்கா சும்மா எதை வேணாலும் போட்டு பேசிக்கலாம் இல்லையா? விமல்குமார், நீங்க ரொம்ப வருத்தப்படுறீங்க. நாங்க சீரியஸா தான் எடு பேசணும்னு தொடங்கினோம். கமெண்ட் என்னென்ன வருதோ அதுக்கேத்த மாதிரி மாறிடுது.
எடிட் பிளேஸ்.
நான் அதனால தான் கமெண்ட் படிக்காதீங்கன்னு சொல்றேன். இந்த கமெண்ட் போடுறவங்கள கண்டுக்காதீங்கன்னு சொல்றேன்.
தமிழ் இல்ல, தமிழ் தமிழ் தேசியம் ஹேட்டர்ஸா இருங்க.
இந்த மனுஷன் கேட்க மாட்டேங்கிறாப்ல.
தமிழ் தேசியம் ஹேட்டர்ஸான்னு கேக்குறாங்க. இல்லங்கய்யா, தமிழ் தேசம் ஹேட்டர்ஸ் இல்ல. நான் தமிழ்ல பேசுவேன்.
ஆமாங்க ஐயா, நானுங்க ஐயா.
நான் நான் ஒரு நிமிஷம் இருங்க.
ஆமா நானுங்க ஐயா.
நான் ஒரு தமிழ் தமிழை வெறுக்கிறவனா தான் நான் தமிழ்ல இவ்வளவு பேசுவேனா? தமிழை கத்துப்பேனா? அஹ்? நான் பேசுற தமிழ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தமிழ் வெறுக்கிற ஆளோட பேச்சு மாதிரி தெரியுதா?
அத் இது ஆளவந்தான் நீங்க படம் பார்த்திருந்தீங்கன்னா வந்து கமல் ஒரு டயலாக் சொல்லுவாரு. பசப்பி, அவ பேச்ச நம்பாத அப்படின்னு. அது இவருக்கு தான் சரி.
<laughs> ம்.
த- தமிழ் தான் பிடிக்கும்னு சொல்லியிருப்பாளே.
பாலா ஆர்டி சொல்றாரு,
இருங்க இருங்க, அதுல அதுல ஒரு டைலாக் இருக்கும். கர்ப்பம்னு சொல்லியிருப்பாளே அந்த மாதிரி தமிழ் தான் பிடிக்கும்னு சொல்லியிருப்பாரு.
இருட்டு அறையில் முரட்டு குத்து.
இருங்க, தமிழ் தான் பிடிக்கும்னு சொல்லியிருப்பாரு. ஆமா சொன்னா சொன்னாரு. அந்த மாதிரிதான் இவங்களெல்லாம் நம்பாதீங்க, பசப்புறவங்க இவங்க.
விமல்குமார், அது எப்படி பாஸ், இன்னைக்குதான் நான் மொத மொத வீடியோ எல்லாம் வரேன், நீங்க வீட்டுக்குள்ளே இருந்து பேசிட்டு அரசியல் பேசினா நான் எப்படி ஒத்துக்கொள்ள முடியும்? ஐயா, வீட்டுக்குள்ள இருந்து பேசக்கூடாது, முச்சந்தில வந்துதான் பேசணும். அதுக்கு காலம் நேரம் வரும். நான் வந்து ஒரு நம்பிக்கை வச்சிருக்கேன், ஐம்பது வயசுக்கு முன்னாடி யாரும் எலெக்ஷன்ல நிக்க கூடாதுன்னு. அதனால ஐம்பது வயசுக்கு கடந்ததும் நான் எலெக்ஷன்ல நிக்க போறேன். அப்ப வாங்க. D M K sure shot win, Ranjith K சொல்றாரு. ஆமாங்க ரஞ்சித், நான் உங்களோட ஒத்துக்கிறேன். டிஎம்கே ஜெயிக்க போகுது. எல்லாருக்க மூஞ்சிலையும் கரிய பூசுங்க.
ஹிண்டுக்கு வயசு நாப்பத்தி எட்டு, ஷாடோ கானுக்கு வயசு முப்பத்தொன்பது.
நீங்க ஷேடோ கான்க்கு இந்த என்ன மாதிரி கொள்கைகள் எல்லாம் இல்ல, அதனால அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்லயே நின்னாலும் வியப்பில்லை. ம்.
என்னது நான் எலெக்ஷன்ல நிக்கிறேனா? இந்த அல்ப ஆசைக்கெல்லாம் நான் இப்ப போக மாட்டேன்னு உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது, யாருக்கு தெரியும்?
ஏன்னா எனக்கு ஏன் ஓட்டு போடுமா? நான் நானே ஓட்டு போட முடியாது.
நீங்க பாட்டுக்கு எதையோ பேசிக்கிட்டே இரு இருட்டுக்குள்ள இருந்துகிட்டு காமெடி பண்றீங்க, நக்கல் பண்றீங்க, அதெல்லாம் எப்படிங்க பாஸ்? நான் காமெடி இருட்டு பண் காமெடி பண்ணோம்னா இருட்டுல இருந்தாதாங்க, வெளிச்சத்துல இருந்து காமெடி பண்ணா அடி வாங்க வேண்டியிருக்கும்.
அதுக்கு பேர் தான் டார்க் காமெடி.